தேசிய மேல்நிலைப்பள்ளி மாணாக்கர்களுக்கு தமிழாசிரியர் ப. மதியழகனின் அன்பு வணக்கங்கள். இப்போது நாம் பார்க்க இருப்பது புணர்ச்சி விதிகள். ஏற்கனவே 8ஆம் வகுப்பிலிருந்து நாம் புணர்ச்சி விதிகளை பார்த்து கொண்டு வருகிறோம். இது 11 மற்றும் 12ஆம் வகுப்புக்குரிய புணர்ச்சி விதிகள். புணர்ச்சி என்றால் என்ன? நிலைமொழியில் ஈற்றிலுள்ள எழுத்தும் வருமொழியில் முதலில் உள்ள எழுத்தும் சேர்ந்து புணர்வது புணர்ச்சி எனப்படும். இங்கே நம்ம டைப் டைப்பாக பார்க்க போகிறோம். உடம்படி மெய் புணர்ச்சியிலேருந்து டைப் ஒரு ஒரு டைப்பும் பார்க்க போகிறோம். நன்றாக கூர்ந்து கவனியுங்கள். சரி, உடம்படு மெய் புணர்ச்சி என்றால் என்ன? நிலைமொழியின் ஈற்றில் உள்ள எழுத்து உயிரெழுத்தாகவும் வருமொழியில் முதலில் உள்ள எழுத்து உயிரெழுத்தாகவும் வந்தால் புணராது. அப்படி அதை உடன்படச் செய்து புணர வைப்பதற்கு உடன்படு மெய் புணர்ச்சி என்று பெயர். அப்படி உடன்பட்டு புணர வைப்பதற்கு யகரமும் வகரமும் தோன்றும். விதியை பாருங்கள். இ ஈ ஐ வழி எவ்வும் யகரமாக வரும். ஏனை உயிர் வழி வவ்வும், ஏ முன் இவ்வெருமையும் வரும். இப்போது அடுத்த கிளாஸிலிருந்து எக்ஸாம்பிள் பார்க்கும்போது உங்களுக்கு கரெக்டாக புரியும். எடுத்துக்காட்டுகளை பார்ப்போம். காட்சி அழகு. நிலைமொழி ஈற்றில் ஈ என்ற உயிர் வந்திருக்கிறது. இந்த காட்சி அழகு என்றதை காட்சி பிளஸ் அழகு என்று பிரித்துள்ளேன். இங்கே நிலைமொழியின் ஈற்றில் சி என்ற எழுத்தை எப்படி பிரித்திருக்கிறேன் என்று பாருங்கள். இச்சு பிளஸ் இ சி. அப்போது நிலைமொழியின் ஈற்றில் ஈ என்ற உயிரெழுத்தும் வருமொழியில் முதலில் அ என்ற உயிரெழுத்தும் வந்திருப்பதால் ரெண்டு உயிர்கள் புணராது. இதை உடம்படச் செய்து புணர வைப்பதற்கு விதியை பாருங்கள். இ ஈ ஐ வழி எவ்வும் தான் விதி. அப்போது நிலைமொழியின் ஈற்றில் ஈ வந்துள்ளது. அப்போது யகரமை தோன்றும். எனவே காட்சி பிளஸ் யகரமை இ பிளஸ் அழகு. இந்த ஈயும் ஆவும் சேர்ந்து யாவாக புணரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி ஈ என்ற மெய்யெழுத்தும் ஆ என்ற உயிரெழுத்தோடு சேர்ந்து யாவாக புணரும். அதான் காட்சி அழகு. இப்போது உங்களுக்கு விளங்கி இருக்கும் என நினைக்கிறேன். அடுத்த வார்த்தை தீயணைப்பான்.
பிராக்கெட்டில் ஈ எதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னா, தீயை வந்து நம்ம பிரித்தோம் அப்படின்னா இத்து ப்ளஸ் ஈ, அதுதான் தீ. நிலைமொழியின் ஈற்றில் வரும் உயிரெழுத்து ஈயாக இருப்பின், நான் தீயணைப்பானை தீ பிளஸ் அணைப்பான் என்று பிரித்துள்ளேன். தீ இத்து பிளஸ் ஈ என்று பிரித்துள்ளேன். அப்போது நிலைமொழியின் ஈற்றில் ஈ என்ற உயிரெழுத்து, வருமொழியின் முதலில் அ என்ற உயிரெழுத்து, இரண்டு உயிரெழுத்து புணராது. விதிப்படி ஈ ஈ ஐ வழி யவ்வும். இங்கே நிலைமொழியின் ஈற்றில் ஈ என்ற உயிரெழுத்து வந்துள்ளதால் யகரமை தோன்றும். அதான் யகரமை தோன்றி இருக்கிறது. தீ பிளஸ் ஈ பிளஸ் அணைப்பான். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்னும் விதிப்படி ஈ என்ற மெய்யெழுத்து அ என்ற உயிரெழுத்தோடு புணர்ந்து தீயணைப்பான் ஆயிற்று. ஈ பிளஸ் அ ய, எனவே தீயணைப்பான் ஆயிற்று. அடுத்த வார்த்தை கலையறிவு. பிராக்கெட்ல ஐன்னு கொடுத்துருக்கேன். நான் இதை கலை பிளஸ் அறிவு என்று பிரித்திருக்கிறேன். இங்கே லை நிலைமொழி ஈற்றில் லை வந்துள்ளது. அதை நான் இல்லு பிளஸ் ஐயாக பிரித்துள்ளேன். இல்லு பிளஸ் ஐ லை. இப்போது நிலைமொழியின் ஈற்றில் ஐ என்ற உயிரெழுத்து, வருமொழியின் முதலில் அ என்ற உயிரெழுத்து, இரண்டு உயிர்கள் புணராது. உடம்படச் செய்வதற்கு விதிப்படி இ ஈ ஐ வழி யவ்வும். இங்கே ஐ நிலைமொழி ஈற்றில் ஐ என்ற உயிரெழுத்து வந்துள்ளதால் யவ்வும் யகரமை தோன்றியிருக்கிறது. கலை பிளஸ் ஈ பிளஸ் அறிவு. அப்போது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்னும் விதிப்படி ஈயும் ஈ என்ற மெய்யெழுத்தும் அ என்ற வருமொழியின் முதலெழுத்தில் உள்ள அ என்ற உயிரெழுத்தும் புணரும் போது கலை அறிவு ஆயிற்று. அடுத்த வார்த்தை மா விலை. நான் பிராக்கெட்டில் ஆ என்று குறித்திருக்கிறேன். நிலைமொழியின் ஈற்றில் ஆ என்ற உயிரெழுத்து வந்தால் மாவிலை என்ற வார்த்தையை மா பிளஸ் இலை என்று பிரித்துள்ளேன். மா என்பது இம்மு பிளஸ் ஆ, இம் என்ற மெய்யெழுத்து ஆ என்ற உயிரெழுத்தோடு பிறந்து மா ஆயிற்று என்பதால் இம்மு பிளஸ் ஆ என பிரித்துள்ளேன். விதியை பாருங்கள். நிலைமொழியின் ஈற்றில் ஆ என்ற உயிரெழுத்து, வருமொழியின் முதலில் ஈ என்ற உயிரெழுத்து புணராது, இரு உயிரெழுத்து புணராது. விதிப்படி இ ஈ ஐ வழி யவ்வும். நிலைமொழியின் ஈற்றில் இ ஈ ஐ என்ற உயிரெழுத்து வந்திருந்தால் யகரமை தோன்றும். இங்கே ஆ என்ற உயிரெழுத்து வந்திருக்கிறது. ஏனைய உயிர் வழி வவ்வும். இ ஈ ஐ இதை தவிர ஏனைய உயிர் வந்தால் வவ்வும், வகரமை தோன்றும். இங்கு வகரமை தான் தோன்றியிருக்கிறது. ஏனென்றால் இ இ ஐ வரவில்லை, ஆ என்ற உயிரெழுத்து வந்திருக்கிறது.
இப்போது வகரமை தோன்றியிருக்கிறது. மா பிளஸ் இவ்வு பிளஸ் இலை. இப்போது இவ் என்ற மெய்யெழுத்து ஈ என்ற உயிரெழுத்தோடு பிறந்து மாவிலை ஆயிற்று. இதற்கான விதி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அடுத்த வார்த்தை பூவழகு. பூவழகு பிராக்கெட்டில் ஊ என்று கொடுத்துள்ளேன். நிலைமொழியில் ஈற்றில் ஊ என்ற உயிரெழுத்து வந்தால் விதியை பாருங்கள். இ ஈ ஐ வழி யவ்வும் யகரமை தோன்றும். நிலைமொழி ஈற்றில் இ ஈ ஐ உயிரெழுத்து வந்தால், ஏனைய உயிர் வந்தால் வகரமை தோன்றும். இங்கே ஊ வந்துள்ளது, வகரமை தோன்ற வேண்டும். பூ பிளஸ் அழகு என்று பிரித்துள்ளேன். இப்பூ என்னும் உயிர்மை எழுத்து எப்படி புணர்ந்து வந்துள்ளது என்று காட்டியிருக்கிறேன். எப்படி வந்துள்ளது என்றால் இப்பு பிளஸ் ஊ பூ என்று புணர்ந்துள்ளது. புணர்ந்து பூ வந்துள்ளது. பூ பிளஸ் அழகு. இந்த பூவை பிரித்து காட்டியுள்ளேன் இப்பு பிளஸ் ஊ என்று. இப்போது ஊ என்ற நிலைமொழி ஈற்றில் ஊ என்ற உயிர் வந்துள்ளதால் ஏனை உயிர் வழி வவ்வும் என்ற விதிப்படி இவ்வு வந்துள்ளது. பூ பிளஸ் இவ்வு பிளஸ் அழகு. இப்போது இவ் என்ற மெய்யெழுத்தும் ஆ என்ற உயிரெழுத்தும் சேர்ந்து புணர்ந்து பூவழகு ஆயிற்று. இதனுடைய விதி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அடுத்த வார்த்தை சே இலை. பிராக்கெட்டில் ஏ என்று குறிப்பிட்டுள்ளேன். இந்த விதியை பாருங்கள். பிரித்துள்ளேன். சே பிளஸ் சிலை. சே என்ற உயிர்மை எழுத்தை பிரித்தோமானால் இச்சை பிளஸ் ஏ சே. இப்போது நிலைமொழியின் ஈற்றில் ஏ என்ற உயிரெழுத்து வந்துள்ளது. வருமொழியின் முதலில் ஈ என்ற உயிரெழுத்து வந்துள்ளது. நிலைமொழியின் ஈற்றில் ஏ என்ற உயிரெழுத்து வந்தால் விதி என்ன? இ ஈ ஐ வழி யவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏ முன் இவ் இரு விருமையும் வரும். அதாவது யகரமும் வரும் வகரமும் வரும். இப்போது பாருங்கள், சே பிளஸ் யகரம் வந்துள்ளது. சே பிளஸ் இ பிளஸ் இலை யகரம் தோன்றியிருக்கிறது. ஏனென்றால் ஏ முன் வவ்வும் அல்லது யவ்வும், வகரமும் வகரமையும் வரும் அல்லது யகரமையும் வரும். எனவே சே பிளஸ் இ பிளஸ் இலை என பிரித்திருக்கிறோம். ஈ என்ற யகரமை தோன்றியிருக்கிறது. அடுத்து இ என்ற மெய்யெழுத்தும் ஈ என்ற உயிரெழுத்தும் புணர்ந்து சே இலை ஆயிற்று. E plus E E, E plus E E என்று புணர்ந்திருக்கிறது. இதோடைய விதி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே.
அடுத்த வார்த்தை சேவடி. இதிலும் நிலைமொழியில் இற்றில் ஏ என்னும் நெடில் உயிரெழுத்து வந்துள்ளது. சே பிளஸ் அடி என்று பிரித்துள்ளேன். சே என்ற உயிர்மெய் எழுத்தை எப்படி பிரிப்பது என்றால் இச்சு பிளஸ் ஏ என்று பிரிக்க வேண்டும். இப்போது நிலைமொழியில் ஈற்றில் ஏ என்ற உயிரெழுத்தும் வருமொழியின் முதலில் அ என்ற உயிரெழுத்தும் வந்துள்ளதால் புணராது. உடன்படச் செய்வதற்கு வகரம் அல்லது யகரம் வர வேண்டும். வகரமும் அல்லது யகரமும் வரலாம். ஏனென்றால் ஏ முன் வவ்வும் அல்லது எவ்வும், இது விதி. சே பிளஸ் இவ்வு பிளஸ் அடி என்றானது வகரமை தோன்றியிருக்கிறது விதிப்படி. இப்போது இவ் என்ற மெய்யெழுத்து அ என்ற உயிரெழுத்தோடு சேர்ந்து சேவடி ஆயிற்று. இதன் விதி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அடுத்து நாம் பார்க்க இருப்பது குற்றியலுகர புணர்ச்சி. குற்றியலுகர புணர்ச்சி என்றால் வேறொன்றும் இல்லை, நாம் கசட தபர என்னும் என்று படித்திருப்போம். இது கூ வரிசையில் குசுடு துபுரு, அதாவது வார்த்தை நிலைமொழியில் ஈற்றில் உள்ள எழுத்து, நிலைமொழியில் ஈற்றில் உள்ள எழுத்து கு, சு, டு, து, பு, ரு என்ற எழுத்தில் முடிந்தால் அது குற்றியலுகர புணர்ச்சியாகும். அடுத்து குற்றியலுகர புணர்ச்சியில் ஒரு எடுத்துக்காட்டு மாசற்றார். மாசு பிளஸ் அற்றார் என்று பிரிக்கலாம். ஏற்கனவே சொல்லியிருக்கின்ற நிலைமொழி ஈற்றில் குசுடு துபுரு வந்தால் அது குற்றியலுகர புணர்ச்சி. இங்கு நிலைமொழி ஈற்றில் சு வந்துள்ளது, இது ஒரு குற்றியலுகர புணர்ச்சி. இந்த நிலைமொழி ஈற்றில் உள்ள சு என்னும் உயிர்மெய் எழுத்தை இச்சு பிளஸ் உ என பிரிக்கலாம். இச்சி பிளஸ் உ என்று பிரித்துள்ளேன். இது குற்றியலுகர புணர்ச்சி, அதனால் உகரம் போய்விடும். அதாவது இச்சி பிளஸ் உ என்று பிரித்ததில் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். அதாவது வருமொழியின் முதலெழுத்து உயிர்வரின் உக்குரல் ஊ வந்து ஊ என்னும் எழுத்து மெய்யை மட்டும், மெய் இச்சு எதை எந்த மெய்யோடு சேர்ந்து வருகிறதோ அந்த மெய்யை மட்டும் விட்டு ஓடிவிடும். அப்போது ஊ கெட்டது என்று சொல்லலாம். ஊ கெட்டுவிட்டது, கெட்டு மறைந்து போய்விட்டது. இப்போது இருப்பது இச்சு மட்டுமே இருக்கிறது. அதை தான் எடுத்து எழுதியிருக்கிறேன். மா இச்சு பிளஸ் அற்றார், மாச் பிளஸ் அற்றார் என்று எழுதியிருக்கிறேன். ஊ வந்து உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். வருமொழியின் முதலெழுத்து அ என்ற உயிர் வந்ததால் உ மெய்விட்ட இச்சு என்ற மெய்யை விட்டுவிட்டு ஓடிவிட்டது. அந்த மெய்யெழுத்தை மட்டும் எடுத்து நம்ம மாச்சு பிளஸ் அற்றார் என்று பிரிக்கிறோம். இப்போது இச்சு என்ற மெய்யெழுத்து ஆ என்ற உயிரெழுத்தோடு சேர்ந்து புணர்ந்து மாசற்றார் ஆயிற்று. இச்சி பிளஸ் அ ச மாசற்றார் ஆயிற்று. இதனுடைய விதி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அடுத்து நாம் காண இருப்பது முற்றியலுகர புணர்ச்சி. வரவறிந்தான், வரவு பிளஸ் அறிந்தான் என பிரித்துள்ளேன். குற்றியலுகர புணர்ச்சிக்கு வந்து குசுடு துபுரு, கூவரிசையில் குசுடு துபுரு நிலைமொழியின் ஈற்றி எழுத்தாக வந்தால், குசுடு துபுரு நிலைமொழியின் ஈற்றி எழுத்தாக வந்தால் அது குற்றியலுகர புணர்ச்சி. மற்ற 12 கூவரிசையில் உள்ள எழுத்துக்கள் வந்தால் அது முற்றியலுகர புணர்ச்சி. இங்கு பாருங்கள், குசுடு துபுரை தவிர்த்து ஊ வந்திருக்கிறது, நிலைமொழி ஈற்றில் ஊ வந்திருக்கிறது. இது முற்றியலுகர புணர்ச்சி. இப்போ வரவு பிளஸ் அறிந்தான் என பிரித்துள்ளேன். அதை எப்படி ஊவை வந்து இவ்வு பிளஸ் ஊ என பிரித்துள்ளேன். இது முற்றியலுகர புணர்ச்சியாததால் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்ற விதியை பயன்படுத்தக்கூடாது. அதற்கு பதிலாக முற்றும் அற்று ஒரே வழி என்ற விதியின் கீழ் ஊ கெட்டது, ஊ மறைந்து போய்விட்டது. இப்போது வர பிளஸ் இவ்வு பிளஸ் அறிந்தான் என இருக்கிறது. இப்போது இவ் என்னும் மெய்யெழுத்து வருமொழியின் முதலிலுள்ள ஆ என்னும் உயிரெழுத்தோடு புணர்ந்து வரவறிந்தான் என்று ஆயிற்று. இதன் விதி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அடுத்து இயல்பீறு புணர்ச்சியின் எடுத்துக்காட்டுகளை பார்க்க இருக்கிறோம். பாருங்கள், திரைப்படம், திரை பிளஸ் படம் இப்படி பிரித்துள்ளேன். இந்த திரையில் உள்ள நிலைமொழியின் ஈற்றிலுள்ள ரை இரு பிளஸ் ஐ என பிரிக்கலாம். இர் பிளஸ் ஐ ரை, திரை பிரித்து காட்டியுள்ளேன் ரையை பிளஸ் படம். நிலைமொழியின் ஈற்றில் இப்போது ஐ என்னும் உயிரெழுத்து இருக்கிறது. வருமொழியின் முதலில் ப இருக்கிறது. இப்போது இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும். பாருங்கள், இயல்பினும் விதியிலும் நின்ற உயிர், நின்ற உயிர் ஐ என்னும் உயிர். கசதப பாருங்கள், ப இருக்கிறது, கசதபவில் ப இருக்கிறது. அப்போது மிகும், கசதப மிகும். இப்பு ப மிகுந்து திரைப்படமாயிற்று. அதான் திரை இப்பு மிகுந்து, ப என்பது மிகுந்து இப்பென்ற மெய்யெழுத்து தோன்றி திரைப்படமாயிற்று. அடுத்த வார்த்தை இயல்பின புணர்ச்சியில் பள்ளித்தோழன், பள்ளி பிளஸ் தோழன் என பிரிக்கலாம். நிலைமொழியின் ஈற்றில் உள்ள லீயை இல்லு பிளஸ் ஈ என பிரிக்கலாம். அப்போது நிலைமொழியின் ஈற்றில் ஈ என்னும் உயிரெழுத்து வந்துள்ளது. வருமொழியின் முதலில் தோ என்ற நெடிலெழுத்து வந்துள்ளது. இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும். இப்போது த வரிசையில் தோ வந்துள்ளது வருமொழியின் முதலில், அப்போது மிகும். அப்போது தோ வரிசையில் இத்து மிகுந்து பள்ளித்தோழன் என வரும். அடுத்து விதியீறு புணர்ச்சியின் எடுத்துக்காட்டுகள். மரக்களம், மரம் பிளஸ் களம் என பிரிக்கலாம். எப்பயுமே நிலைமொழியின் ஈற்றில் இம் வந்தால் மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் என்ற விதிப்படி அந்த இம் கெட்டுவிடும், மறைந்துவிடும். இப்போது மவ்வீறு ஒற்றழிந்து என்றால் அந்த ஒற்று இம் என்று ஒற்று கெட்டு மறைந்துவிடும். உயிரீறு ஒப்பவும் என்றால் இந்த ர மரத்தில் உள்ள இம்மை இம் கெட்டு போய்விட்டது. இப்போது ரவில் இரு பிளஸ் ஆ இருக்கும். அதனால தான் உயிரீறு ஒப்பவும் என்று வந்திருக்கிறது. அந்த ஆ என்ற உயிரீறு இருக்கும், மையீறு கெட்டு உயிரீறு இருக்கும் என்று அந்த விதி சொல்கிறது. அப்போது மர பிளஸ் இரு பிளஸ் அ பிளஸ் களம். சரி, இப்போது இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும். வருமொழியின் முதலெழுத்து க, கசதபவில் க உள்ளதால் அது நின்ற மிகுந்து க வரிசையில் மிகுந்து இக்கு தோன்றி மரக்களம் ஆயிற்று. அடுத்து நிலத்தலைவன், நிலம் பிளஸ் தலைவன் என பிரிக்கலாம். இம் கெட்டுப்போய் மறைந்துவிடும். விதி மவ்வீறு ஒற்றிலிருந்து உயிரீறு ஒப்பவும். இம் மறைந்துவிடும். லாவை வந்து இல் பிளஸ் ஆவாக பிரிக்கலாம். அதனால தான் உயிரீறு ஒப்பவும் என்று வந்திருக்கிறது. இப்போது நிலைமொழி நீற்றில் ஆ இருப்பதால் தான் மவ்வீறு கெட்டு மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் என வந்திருக்கிறது. இப்போது நில பிராக்கெட் இல்லு பிளஸ் அ will பிரித்து காட்டியுள்ளேன். அடுத்தது பார்த்தீர்களானால் இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும். நின்ற உயிர் முன் கசதப மிகும். பாருங்கள், இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் நிலைமொழியின் ஈற்றில் அ என்னும் உயிரெழுத்து நிற்கிறது. வருமொழியில் கசதபவில் ஏதாவது ஒன்றிருந்தால் அது மிகும் என்ற அடிப்படையில் நிலத்தலைவன் என்றானது. பூ பெயர் புணர்ச்சி. பூ பிளஸ் கொடி, பூ பிளஸ் சோலை, பூ பிளஸ் தொட்டி, பூ பிளஸ் பந்து. இங்கே பூ என்ற நிலைமொழியின் முன் கொடி, சோலை, தொட்டி, பந்து என்று வல்லினம் வந்தால் அந்த வல்லினமே மிகுந்து வரலாம், மிக்கு வரலாம். அந்த வல்லினமே மிக்கு வரலாம், அல்லது அந்த வல்லினத்துக்கு இனமான மெல்லினமிக்கும் வரலாம். பூ பிளஸ் கொடி பூங்கொடி, வல்லினத்துக்கு இனமான மெல்லினம் மிகுந்து வந்துள்ளது. பூக்கொடி, இங்கு அந்த வல்லினமே மிகுந்து வந்துள்ளது. பூ பிளஸ் சோலை பூஞ்சோலை, வல்லினத்துக்கு இனமான மெல்லினம் வந்துள்ளது. பூச்சோலை, அந்த வல்லினமே மிகுந்து வந்துள்ளது. இதே போலதான் பூ பிளஸ் தொட்டியும்.
அடுத்து மெய்யீறு புணர்ச்சி. எடுத்துக்காட்டு வாயொளி, வாய் பிளஸ் ஒளி. பாருங்கள், நிலைமொழி ஈற்றில் மெய் வந்துள்ளது. அந்த ஈ என்ற மெய்யும் ஓ என்ற உயிரும் சேர்ந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி வாயொலி ஆயிற்று. அடுத்து நாம் காண இருப்பது தனி குறில் முன் ஒற்று உள்ளொன்று. இதை நான் பிரித்துள்ளேன். உள் பிளஸ் ஒன்று. தனி குறில் மேல் ஒற்றுவரின் உ தனி குறில், அதுக்கு அடுத்தது இல் ஒற்று. தனி குறில் மேல் ஒற்றுவரின் இரட்டம், இரட்டு இருக்கிற ரெட்டாய் தனி குறில் மேல் ஒற்றுவரின் இரட்டிப்பாகி இருக்கிறது. உள் பிளஸ் உள் பிளஸ் ஒன்று. இந்த இல் என்னும் மெய்யெழுத்து இரட்டும். தனிக்குறிமில் ஒற்று வந்தால் அந்த ஒற்று இரட்டும் என்ற அடிப்படையில் உள் பிளஸ் உள் பிளஸ் ஒன்று என்றாயிருக்கிறது. இப்போது இல் என்ற மெய்யெழுத்து ஓ என்ற உயிரெழுத்தோடு சேர்ந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி உள்ளொன்று ஆயிற்று. அடுத்து நாம் காண இருப்பது மகர ஈற்று புணர்ச்சி. நிலை மொழியின் ஈற்றில் இம் வந்தால் விதி மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் இம் கெட்டு மறைந்து புணரும். அடுத்து மகரமை கெட்டு இன மெல்லெழுத்து தோன்றி புணரும். மற்றும் இன்னொரு வகை மகரமை கெற்று வல்லினம் மிக்கு புணரும். இதற்கு எடுத்துக்காட்டுகள் அடுத்த ஸ்லைடில் காண்போம். இப்போது மகர ஈற்று புணர்ச்சி பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது நிலைமொழி ஈற்றில் இம் வந்தால், இப்போது பாருங்கள், பாட வேலை, பாடம் பிளஸ் வேலை, நிலைமொழி ஈற்றில் இம் வந்திருக்கிறது. என்ன விதி அப்படின்னா மவ்வீறு ஒற்றழிந்து இம் கெட்டு மறைந்து போய் உயிரை விட்டு செல்லும். உயிர் ஒப்பம்னா உயிரை விட்டு செல்லும். இட்டு பிளஸ் அந்த உயிரை விட்டு செல்கிறது. அது பாட வேலை என புணர்ந்துள்ளது. விதி மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும். அடுத்து மகரமை கெட்டு இனமெல்லெழுத்து தோன்றி புணர்வதற்கு ஒரு உதாரணம் காலம் கடந்தவன், காலம் பிளஸ் கடந்தவன். இதில் மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் என்ற விதியின் அடிப்படையில் இம் கெட்டு மறைந்து போய் கால பிளஸ் கடந்தவன். வன்மைக்கு இனமா திரிபவும் ஆகும் என்ற விதிப்படியில், அதாவது இனமெல்லெழுத்து மிக்கு புணர்ந்துள்ளது. அதாவது கேக்கு இனமான ஞ என்னும் மெய்யெழுத்து மிகுந்து புணர்ந்துள்ளது. காலம் கடந்தவன், காக்கு இனமான மெல்லெழுத்து ஞ என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். மகர ஈற்று புணர்ச்சி பார்த்து கொண்டிருக்கிறோம். மூணாவது வகை மகர மெய்க்கட்டு வல்லினம் மிக்கு புணரும். சான்று பழம் பிளஸ் தோல், பழத்தோல். விதியை பாருங்கள். மவ்வீது ஒற்றழிந்து உயிரீது ஒப்பவும் என்ற விதிப்படி இம் கெட்டு மறைந்து போய் பழ பிளஸ் தோல்.
அடுத்து வன்மைக்கு இனமாக திரிபவும் ஆகும் என்னும் விதிப்படி தோ என்பது அதனுடைய வகையிலேயே அந்த வல்லினமே இத்தாக மிக்கு புணர்ந்து பலத்தோல் ஆயிற்று.